உலகின் மிகப்பெரிய 100 கிலோ தங்க நாணயம் பற்றிய தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியில் தர இருக்கின்றோம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் கற்பனை செய்தது போல ஒரு நாணயம் 100 கிலோ எடை மற்றும் தூய தங்கத்தினால் செய்யப்பட்டிருந்தால், ஆம், இது உண்மையிலேயே நடந்திருக்கின்றது. Royal Canadian Mint 2007ஆம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய 100 கிலோ தங்க நாணயத்தை தயாரித்தது. இன்று நம்முடைய வீடியோவில் இதன் சிறப்பம்சங்கள், அதன் அரிய வரலாறு மற்றும் விலை பற்றி முழுமையாக பார்க்கப் போகின்றோம். வீடியோவை முடிவு வரை பாருங்கள். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Royal Canadian Mint என்பது Canada வின் உத்தியோகபூர்வ நாணய தயாரிப்பு நிறுவனமாகும். இது 1908ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. தங்கம், வெள்ளி, Platinum மற்றும் பல்வேறு உலோகங்களில் மிகுந்த தரத்தில் நாணயங்களை உருவாக்கும் உலகின் சிறந்த நாணய தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாக இந்த Royal Canadian Mint விளங்குகின்றது. 2007ஆம் ஆண்டில் Royal Canadian Mint உலகின் முதல் 100 கிலோ, அதாவது 220.5 பவுண்ட் தூய தங்க நாணயத்தை உருவாக்கியது. இதன் தூய்மை தரம் 99.999 வீதமாகும். இது உலகின் மிக உயர்ந்த தங்க தூய்மை கொண்ட நாணயங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. இந்த நாணயம் தயாரித்த பொழுது இதனுடைய மொத்த மதிப்பு 1 மில்லியன் கனேடியன் டாலர். அண்மையில் இதன் சந்தை மதிப்பு பல மடங்கு அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்புறம் இங்கிலாந்து ராணி எலிசபெத் மகாராணியினுடைய உருவப்படம் உள்ளது. பின்புறம் Canada வின் தேசிய சின்னமாக விளங்கக்கூடிய மேப்பிள் லீஃப் வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விட்டம் 53 சென்டிமீட்டர், எடை 100 கிலோ. முதல் நாணயம் 2007இல் வெளிவந்த பொழுது இது ஒரு பிரம்மாண்டமான சாதனை என கருதப்பட்டது. உலகம் முழுவதிலும் இதற்கான பெரு வரவேற்பு கிடைத்ததால் மொத்தம் 5 நாணயங்கள் தயாரிக்கப்பட்டன. இந்த 5 நாணயங்களில் சில தனியார் கலெக்ஷனில் இருக்கின்றன, சில நிகழ்ச்சிகள் மற்றும் அருங்காட்சியகங்களில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. 2017ஆம் ஆண்டு ஒரு நாணயம் ஜெர்மனியின் அருங்காட்சியகத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இந்த கொள்ளையில் நாணயம் அழிக்கப்பட்டு சிறு துண்டுகளாக வெட்டப்பட்டு கருப்புச் சந்தையில் விற்பனை செய்யப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இது சர்வதேச அளவில் பெரிய குற்றச்சம்பவமாக பதிவாகியிருக்கின்றது. ஊடகங்கள் கூட உலகளாவிய ரீதியில் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தன.
2007ஆம் ஆண்டில் 1 மில்லியன் என மதிப்பிடப்பட்ட இந்த நாணயம் இப்பொழுது பல மடங்கு உயர்ந்திருப்பதாக சொல்லியிருந்தோம். ஆனால் தங்கத்தின் தற்போதைய விலை அடிப்படையில் இதன் மதிப்பு 6 தொடக்கம் 8 மில்லியன் டாலர்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது நாணய சேகரிப்பாளர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் மிகப்பெரிய அரிய பொருளாகவும் பொக்கிஷமாகவும் விளங்குகின்றது. உலகின் மிகப்பெரிய 100 கிலோ தங்க நாணயத்தின் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்ட் செய்யுங்கள். இன்னும் அதிகமான அறிவுசார் வீடியோக்களுக்கு எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். வீடியோவை லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.